வணக்கம் நண்பர்களே, ஒரு அருமையான வீடு தான் கொண்டு வந்திருக்கோம் உங்களுக்கோசரம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோவில்பாளையம் சக்தி சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டு பார்த்தீங்கன்னா லேண்ட் சைஸ் மட்டும் மூணு கால் சென்ட்டுக்கு மேலே கொஞ்சம் வருதுங்க. இதில் வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா பதினாறு பதினாறு ஹால் சைஸுங்க. இது வந்து டிவி ஷோ ஷோகேஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அது பதினாறுக்கு பத்தில் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமில் அட்டாச் டாய்லெட் வச்சுருக்காங்க. அப்புறம் அவுட்டர் டாய்லெட்டும் ஒன்று வச்சுருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபெசிலிட்டி, இபி ஃபெசிலிட்டியும் எல்லாம் வச்சுருக்காங்க. இந்த ரெண்டு வீடுமே பார்த்தீங்கன்னா அளவில் கொஞ்சம் வித்தியாசம் வருங்க. மற்ற ரெண்டு வீடும் ஒரே மாதிரி தான் இருக்குங்க. இந்த ரெண்டு வீடுமே விற்பனைக்கு வந்திருக்குங்க. மேலும் இந்த வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் வேணுமா, இல்லை இந்த வீட்டை வந்து விசிட் பண்ணணுன்னா கீழே தெரியும் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து டைரக்ட் சேல்ஸ் தாங்க. நன்றி, வணக்கம்.